வணக்கம். தங்க கடன் வாங்க போறீங்களா? அப்போ ஒரு நிமிஷம் இந்த விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. நம்ம இந்திய ரிசர்வ் வங்கி, அதாவது R B I, நமக்காகவே சில முக்கியமான பாதுகாப்பு விதிகளை வச்சிருக்கு. உங்க உரிமைகள் என்னென்னன்னு சரியா புரிஞ்சுக்கிட்டு கடன் வாங்கினா நீங்க தான் ஒரு ஸ்மார்ட்டான வாடிக்கையாளர். வாங்க, அத பத்தி இப்ப விளக்கமா பார்க்கலாம்.
நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் சில நேரங்கள்ல திடீர்னு ஒரு பெரிய பண தேவை ஏற்படும். அது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சியா இருக்கலாம், இல்ல பசங்களோட காலேஜ் ஃபீஸா இருக்கலாம். அந்த மாதிரி சமயத்துல என்ன பண்றதுனே தெரியாம ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு நிப்போம் இல்லையா?
இந்த மாதிரி நெருக்கடியான சூழ்நிலையில நம்ம வீட்ல இருக்கிற தங்கம் ஒரு பெரிய உதவியா இருக்கும். ஆனா அவசரத்துல கடன் வாங்குறதுக்கு முன்னாடி அது சம்பந்தப்பட்ட விதிகளை தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் நமக்கு ஒரு உண்மையான பாதுகாப்பு கவசம் மாதிரி.
சரி, இப்ப நம்ம மனசுல வர்ற முதல் கேள்வி என்னவா இருக்கும்? என் கையில இருக்கிற தங்கத்துக்கு எவ்ளோ கடன் கிடைக்கும்? இதுதானே. இந்த தொகைய ஆர்பிஐயோட ரெண்டே ரெண்டு முக்கியமான விதிகள் தான் முடிவு பண்ணுது. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த நம்பரை உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க, எழுபத்தி அஞ்சு சதவீதம். தங்கக்கடன் உலகத்துல இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நம்பர். ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? இதுதான் R B I போட்டிருக்கிற முக்கியமான ஒரு லிமிட்.
இதுக்கு பேரு கடன் மதிப்பு விகிதம், அதாவது லோன் டு வேல்யூ ரேஷியோ, சுருக்கமா எல்டிவின்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, உங்க நகையோட இன்னைய மார்க்கெட் மதிப்பு ஒரு லட்சம் ரூபாய்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எந்த ஒரு பேங்கோ இல்ல நிதி நிறுவனமோ உங்களுக்கு அதிகபட்சமா எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் தான் கடன் கொடுக்க முடியும். இது எதுக்குன்னா, நாளைக்கு தங்கத்தோட விலை ஏறினாலும் சரி, இறங்குனாலும் சரி, கடன் வாங்கின நீங்களும் சரி, கடன் கொடுத்தவங்களும் சரி பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக ஆர்பிஐ போட்டிருக்கிற ஒரு சேஃப்டி ரூல் இது.
ஓகே, எழுபத்தி அஞ்சு சதவீதம் வரைக்கும் கடன் கிடைக்கும்னு தெரிஞ்சிடுச்சு. ஆனா நம்ம குடுக்கற தங்கத்தோட மதிப்பு அவங்க எப்படி கரெக்டா கணக்கிடுவாங்க? இது அடுத்த முக்கியமான கேள்வி இல்லையா?
இங்கதான் நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். R B I உங்களுக்கு சில முக்கியமான உரிமைகளை கொடுத்திருக்கு. முதல்ல, உங்க நகையை யார் வேணாலும் மதிப்பிட முடியாது. அதுக்குன்னு சான்றளிக்கப்பட்ட ஒரு மதிப்பீட்டாளர், அதாவது சர்டிஃபைட் அப்ரேசர் தான் அதை செய்யணும். ரெண்டாவது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, உங்க நகைய எடை போடும் போதும் அதோட தரத்தை சோதிக்கும் போதும் நீங்க அங்கேயே இருக்கணும். எல்லாமே உங்க கண் முன்னாடி வெளிப்படையா நடக்கணும். மூணாவதா, மதிப்பீடு செஞ்சு முடிச்சதும் அதோட முழு ரிப்போர்ட்டையும் ஒரு காப்பியா கேட்டு வாங்குறதுக்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க தங்கம் உங்க உரிமை. சரி, கடன் தொகை எவ்வளவு கிடைக்கும்னு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. அடுத்ததா நம்ம பார்க்க வேண்டியது, இந்த கடனுக்கு உண்மையிலேயே எவ்வளவு செலவாகும். இதுல வெறும் வட்டி மட்டும் இல்ல, இன்னும் சில மறைமுக கட்டணங்களும் இருக்கு.
பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம்? வட்டி விகிதத்தை மட்டும் பார்த்துட்டு கடனை ஓகே பண்ணிடுவோம். ஆனா அதுக்கு மேலையும் சில செலவுகள் இருக்கு. உதாரணமா ப்ராசஸிங் ஃபீஸ், உங்க நகையை இன்ஷூர் பண்றதுக்கான கட்டணம், இந்த மாதிரி சில கட்டணங்கள் இருக்கலாம். நீங்க லோன் அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லா கட்டணங்களும் அதுல தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கான்னு ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா படிச்சு பாருங்க.
ஆர்பிஐயோட ரூல் இதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா. மறைமுக கட்டணங்களுக்கே இடமில்லை. கடன் சம்பந்தப்பட்ட எல்லா செலவுகளையும் கடன் கொடுக்கிற நிறுவனம் உங்களுக்கு முன்னாடி தெளிவா சொல்லியே ஆகணும். இது உங்களுடைய முக்கியமான உரிமை.
அடுத்து நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு முக்கியமான கவலை, நாம அடகு வைக்கிற நகை பத்திரமா இருக்குமா? கடனை திருப்பி கட்டுற வரைக்கும் அதோட பாதுகாப்புக்கு யார் கேரண்டி? வாங்க அத பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க உங்க நகைய கொடுத்ததுக்கு அப்புறம் அத பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டியதில்ல. ஏன்னா உங்க நகைய ஒரு பாதுகாப்பான லாக்கர்ல வச்சு அதுக்கு இன்சூரன்ஸ் செஞ்சு பத்திரமா பாத்துக்க வேண்டியது கடன் கொடுத்த நிறுவனத்தோட முழு பொறுப்பு. ஒருவேளை அது திருடு போனாலோ இல்ல ஏதாவது சேதம் அடைஞ்சாலோ அதுக்கு அவங்க தான் சட்டப்படி முழு பொறுப்பு ஏற்கணும்.
கடனை திருப்பி கட்டுறதுல கூட பல ஆப்ஷன்ஸ் இருக்கு. மாதாந்திர சம்பளம் வாங்குறீங்களா? அப்போ உங்களுக்கு இஎம்ஐ முறை வசதியா இருக்கும். சில பிசினஸ் பண்றவங்க வட்டிய மட்டும் மாசா மாசா கட்டிட்டு கடைசியா மொத்த அசலையும் கட்டுவாங்க. இன்னும் சிலர் கடன் காலாவதி முடியும் போது வட்டியையும் அசலையும் சேர்த்து ஒரே அடியா கட்டுற ஆப்ஷனை தேர்ந்தெடுப்பாங்க. உங்க வருமானத்துக்கு எது செட் ஆகுமோ அந்த ஆப்ஷனை நீங்க தைரியமா தேர்ந்தெடுக்கலாம்.
வாழ்க்கையில சில சமயம் நாம எதிர்பார்க்காதது நடக்கலாம். ஒருவேளை நம்மால கடனை சரியான நேரத்துல கட்ட முடியாம போனா என்ன ஆகும்? அந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலயும் உங்களுக்கு சில முக்கியமான உரிமைகள் இருக்கு.
முதல்ல நாம ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். கடனை திருப்பி செலுத்த தவறுனால் சட்டப்படி உங்க நகைய ஏலம் விடுறதுக்கு கடன் கொடுத்த நிறுவனத்துக்கு உரிமை இருக்கு. ஆனா அவங்க நினைச்ச மாதிரி நினைச்ச நேரத்துல அதை செஞ்சிட முடியாது.
இங்கேயும் தான் உங்க உரிமைகள் உங்களை பாதுகாக்குது. அவங்க பாட்டுக்கு உங்க நகையை ஏலம் வச்சிட முடியாது. முதல்ல உங்களுக்கு போதுமான கால அவகாசம் கொடுத்து முறையான நோட்டீஸ் அனுப்பணும். ஏலம் வெளிப்படையா பொதுவா நடக்கணும். இப்போ கேளுங்க ரொம்ப முக்கியமான விஷயத்த. உதாரணத்துக்கு நீங்க கட்ட வேண்டிய பாக்கி ஐம்பதாயிரம் ரூபான்னு வச்சுப்போம். ஆனா உங்க நகை ஏலத்துல அறுபதாயிரம் ரூபாய்க்கு போகுதுன்னா அந்த உபரியா இருக்கிற பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு தான் சொந்தம். அதை அவங்க உங்களுக்கு திருப்பி கொடுத்தே ஆகணும். இது உங்க உரிமை, இது மறக்கவே கூடாது.
கடன் கொடுத்த நிறுவனத்தோட சர்வீஸ்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், அல்லது அவங்க விதிகளை மீறுற மாதிரி உங்களுக்கு தோணலாம். அப்போ என்ன பண்றது? சும்மா விட்டுறலாமா? கூடாது.
அதுக்கும் ஒரு சிஸ்டம் இருக்கு. முதல்ல அந்த நிறுவனத்தோட குறை தீர்க்கும் அதிகாரி கிட்ட உங்க புகார எழுத்துப்பூர்வமா பதிவு செய்யணும். ஒருவேளை அவங்க கொடுக்கற பதில் உங்களுக்கு திருப்தி அளிக்கலன்னா நீங்க அடுத்த ஸ்டெப்பா ஆர்பிஐயோட ஆம்பட்ஸ்மேன் ஸ்கீம்க்கு, அதாவது வங்கி குறை தீர்ப்பாயத்துக்கு உங்க புகாரை எடுத்துட்டு போகலாம்.
சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு கார் ஓட்டும்போது டிராஃபிக் ரூல்ஸ் தெரிஞ்சு வச்சுக்கிறது எப்படி நம்மள விபத்துல இருந்து காப்பாத்துமோ அதே மாதிரி தான் தங்க கடன் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த ஆர்பிஐ விதிகளை தெரிஞ்சு வச்சுக்கிறது நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு.
ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஆர்பிஐ இதோட நிறுத்தல. கடன் வாங்குறவங்களோட உரிமைகளை இன்னும் வலுப்படுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குள்ள புதிய இன்னும் தெளிவான வழிகாட்டுதல்களை கொண்டு வரத்துக்கு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இது நமக்கு இன்னும் கூடுதல் பாதுகாப்பை தரும்.
கடைசியா ஒன்னே ஒண்ணுதான். உங்க கையில இருக்கிற தங்கத்தோட மதிப்பு என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே அளவுக்கு ஒரு வாடிக்கையாளரா உங்க உரிமைகளோட மதிப்பையும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுதான் உங்களை எல்லா சூழ்நிலையிலும் பாதுகாக்கும் ஒரு உண்மையான சொத்து.